நீலகிரி மாவட்டம் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர்லோகேஷ் தமிழ்செல்வனுக்குகூடலூர் நகர கழக சார்பாக பிரம்மாண்டமாக சாலையில் நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. மேலதாளத்துடன் 1000க்கும் மேற்பட்ட தொண்டர்களுடன் சாலை முழுவதும் அணிவகுப்பு நடைபெற்றது. இந்த அணிவகுப்பானது கூடலூர் முக்கிய நகர் வழியாக வெற்றி வேட்பாளர்லோகேஷ் தமிழ்செல்வனுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று பொதுமக்களிடத்தில் வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. இறுதியாக புதிய பேருந்து நிலையம் முன்பு பொதுமக்களிடையே அதிமுக நீலகிரி நாடாளுமன்ற வேட்பாளர்லோகேஷ் தமிழ்செல்வன் வாக்கு சேகரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கடந்த 4 ஆண்டுகளாக மந்த நிலையில் உள்ள பேருந்து நிலையத்தை உடனடியாக திறக்க வேண்டும் என்பதையும், கூடலூர் சத்தியமங்கலம் சாலையை திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும், கர்நாடக தமிழக இரவு போக்குவரத்தை சீர் செய்யப்படும் என்பதையும், முதுமலை புலிகள் காப்பகத்தின் மேம்பாலம் அமைக்கப்படும் எனவும், பல்வேறு திட்டங்களை பொதுமக்களிடையே தங்கள் ஆட்சி வரும் பொழுது நிறைவேற்றப்படும் என்றும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்தார்.
கூடிய நில பிரச்சனை மற்றும் மின்சார பிரச்சனையை நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் வெற்றி பெற்றால் நிச்சயமாக நம்முடைய இந்த பகுதியிலே பல ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நில பிரச்சனையாக இருக்கட்டும், மின்சாரம் இல்லாத பிரச்சனையாக இருக்கட்டும், அதை எங்கு வாதாட வேண்டுமோ அதற்கான உரிய நேரம் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய நாடாளுமன்றத்துடைய வெற்றி வேட்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புவீர்களானால் நிச்சயமாக ஒரு படித்தவர், பண்பாளர், எல்லா விஷயமும் அறிந்தவர் நம்முடைய லோகேஷ் தமிழ்செல்வன் அவர்கள் கூடலூர் மண்ணினுடைய பிரச்சனையை நாடாளுமன்றத்திலே வலியுறுத்தி நம்முடைய நில பிரச்சனைகளை மீட்டெடுப்பதற்காக நீங்கள்
நகராட்சியிலே மிகப்பெரிய ஒரு ஊர்வலத்தை நடத்தி எனது வெற்றி விழா போல நடத்தி காட்டிய உங்கள் அனைவருக்கும் எனது கோடானு கோடி நன்றிகளை உங்கள் பாதங்களில் சமர்ப்பித்துக் கொள்ளுகிறேன். நான் பேச வேண்டியது எல்லாம் பேசி அந்த நகர செயலாளரும் நம்ம எம்எல்ஏ பேசிட்டாங்க. ஆக நீங்க செய்ய வேண்டியது வர 19ஆம் தேதி எக்காரணத்தை கொண்டும் திமுகவுக்கு மட்டும் ஓட்டு போட்டக்கூடாது. திமுக ஓட்டு போட்டீங்க, ஆ ராசா மீண்டும் ஒரு வாய்ப்பை பெற்று விடுவார். அப்படி பெற்று விட்டார் என்றால் அடுத்த 5 வருஷத்துக்கு நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது. நீங்க அதை மட்டும் யோசனை பண்ணிக்கோங்க. திமுக ஆ ராசா அவர்கள் 10 வருடம் இந்த தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து சொல்ற மாதிரி ஏதாவது நல்லது செஞ்சிருக்காரான்னு பாருங்க. என்ன எடுத்து பாருங்க, எதுவுமே கிடையாது. 10 வருஷம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் நம்ம எம்எல்ஏ அவர்கள் பொண்ணு ஜெயசீலன் அவர்கள் 3 வருஷத்துல செஞ்ச சாதனையா 10 வருஷத்துல அவர் செஞ்சு முடியுதா? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணுமே செய்யல. ஆக அவரை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது. இந்த 19ஆம் தேதி ஆராசாவுக்கு முடிவுரை எழுதும் நாள் தான்ங்கிறதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அவர் சார்ந்த திமுக கட்சியும் போதும் போதும் இந்த 3 வருஷத்துல நம்ம பாடாப்படுத்திட்டாங்க. நம்ம தொகுதிக்கோ இல்ல பகுதிக்கோ இந்த 3 வருஷத்துல சொல்லிக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சாங்களா? அதை பாருங்க, பஸ் ஸ்டாண்டை பத்தி சொல்றேங்க, எப்படி இருக்குது நீங்களே பாருங்க. ஆக அது மட்டும் இல்ல, விலைவாசி ஏறி இருக்கு, விலைவாசி ஏறிடுச்சு, அரிசி விலை, பருப்பு விலை, பால் விலை எல்லாம் ஏறி இருக்கு. அம்மா அவர்கள் கொடுத்த லேப்டாப் திட்டம், அம்மா உணவகம், இந்த மாதிரி ஏழைகள் பசி அறிய அம்மா உணவகத்தை போய் மூடி இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மக்கள் விரோத அரசு நடத்தி கொண்டிருக்கும் திமுகவை புறம் தள்ளிவிட்டு நீங்கள் எல்லாம் இரட்டை இலைக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னலாம் நமக்கு கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. ஏடிஎம் வாசல் என்னதெல்லாம் மறக்க முடியுமா? கொரோனா காலத்துல லாக்டவுனை போட்டு மோடி டிவியில் அறிவிச்சு போயிட்டாரு. மக்கள் எப்படி இருக்காங்க, என்ன இருக்காங்க, கஷ்டப்படுறாங்களா, எதுவுமே கண்டுக்கல. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் அரசு உங்களை எல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டாருன்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் குழந்தைகளை போல, அவர் குழந்தைகளை போல உங்களை நம்மளை மக்களை பார்த்து கொண்டார். யாரும் பசியில் இருக்கல, அண்ணா சொன்ன மாதிரி. ஆக இதெல்லாம் நீங்க நினைச்சு பார்த்து அவரோட வேட்பாளர், பாஜகவோட வேட்பாளர் 3 வருஷம் மத்திய அமைச்சரா இருக்கார். இவர் இப்ப என்ன சொல்றாரு தேர்தல் அறிக்கையில, 3 வருஷத்துல இனிமே நீங்க ஓட்டு போட்டு நீங்க ஜெயிக்க வச்சா நீலகிரி தொகுதிக்கு நான் இதை செய்வேன் அதை செய்வேன். 3 வருஷம் என்ன பண்ணீங்க? மத்திய அமைச்சர் தானே. மத்திய அமைச்சருங்கிறது எவ்வளவு அதிகாரம் படைத்த ஒரு பதவி. நீங்க நினைச்சா பிரதமர் நரேந்திர மோடி கிட்டயோ அல்லது ஒரு இன்னொரு மத்திய அமைச்சர்கிட்டயோ போனை போட்டு நீங்க என்ன வேணாலும் நீங்க வந்து திட்டத்தை வாங்கியிருக்கலாம். ஏன் செய்யல? அண்ணன் நம்ம நகர செயலாளர் பேசும்போது, அண்ணன் அனூப் பேசும்போதும், அண்ணன் எம்எல்ஏ பேசும்போதும் மெடிக்கல் காலேஜை எப்படி போய் முதல்வரிடம் முறையிட்டு கொண்டு வந்தாங்க. அது மாதிரி ஏன் இந்த மத்திய அமைச்சர்னால செய்ய முடியல? எதுவுமே செய்யல. ஆக மக்களே, நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். இந்த இருவரும் 2 பேரும் நாடாளுமன்ற உறுப்பினர். இப்போ இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்க எதுவுமே செய்யல. ஒருத்தர் மத்திய அமைச்சரா இருக்காரு, ஒருத்தர் மத்திய அமைச்சரா இருந்திருக்காரு. 2 பேருமே இந்த தொகுதிக்கு செய்யாம நம்ம எல்லாம் கொடுமைப்படுத்தி சின்னப்படுத்தி இப்ப வந்து மறுபடியும் வெக்கமே இல்லாம வாக்கு கேட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆகவே மக்களே, நீங்கள் சிந்தி.